Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினால இந்த நாளிலே கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் குடும்பமாக பேர் பேராக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவுடைய அற்புதத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். நேற்று கானா ஊரில் நடந்த முதலாவது அற்புதத்தை நாம் தியானித்தோம். இன்றைக்கு அதே கானான் ஊரில் இரண்டாவது அற்புதத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அது உங்கள் வாழ்க்கையில மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் இயேசு கிறிஸ்துக்குள் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. நல்லா கவனிங்களா தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை. யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 54ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். யோவான் 4:54. இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு இது அவர் செய்த இரண்டாம் அற்புதம். இன்றைக்கு நம்ம இரண்டாம் அற்புதத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது துரிதமான அற்புதம் என்ற சப்ஜெக்டில் தலைப்பில் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வரோம். நேற்று கானா ஊரில் கல்யாணத்தில் திராட்சரசம் குறைவுபட்டது, அதை கர்த்தர் சரி பண்ணி நிவர்த்தியாக்கி ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்ம அந்த அற்புதத்தை குறித்து நம்ம தியானித்தோம். இன்றைக்கும் அதே கானா ஊரில் இரண்டாவது அற்புதத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அங்கே யோவான் 4ஆம் அதிகாரம் 46லேருந்து 54 வரைக்கும் நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். யோவான் 4ஆம் அதிகாரம் 46லேருந்து 54 வரை நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். நன்றாக கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை. ஆண்டவராகிய இயேசு கலிலேயாவிலிருந்து சமாரியாவுக்கு போறார். சமாரியாவுக்கு போயிட்டு அங்கே சமாரிய ஸ்திரீ, புறஜாதியாகிய அந்த சமாரிய ஸ்திரீயை சந்தித்து அவள் மூலியமாக அந்த அங்குள்ள மக்களை பரலோக ராஜ்யத்திற்குரிய அந்த ஆடுகளை ஆயத்தப்படுத்திட்டு மீண்டும் திரும்பி வருகிறார். அங்கே திரும்பி வந்து அநேக அற்புதங்களை செய்கிறார். பஸ்கா பண்டிகை கொண்டாடுறாரு. அப்படி கொண்டாடி வந்துட்டு நிற்கும் பொழுது தான் மீண்டும் நல்லா கவனிங்க, சமாரியா வடபுறத்தில் இருக்குது, கலிலேயா மன்னிச்சுக்க, சமாரியா தெற்கு புறத்தில் இருக்குது, கலிலேயா வடபுறத்தில் இருக்கிறது. தெற்கு புறத்திலிருந்து வடபுறத்துக்கு வருகிறார் பாருங்களேன், வடபுற எல்லையில் வராரு. நேற்று நம்ம பார்த்தோம், ரோம சாம்ராஜ்யம் இஸ்ரவேல் மக்களை மூன்று பிரிவாக பிரித்து ஆளுகை செய்தார்களாம். ஒன்று கலிலேயா, இரண்டாவது சமாரியா, மூன்றாவது யூதேயா. மூன்று மாவட்டங்களாக, அதாவது பட்டணங்களாக பிரித்து இதை ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்க ரோமர். அங்கே தான் கலிலேயாவில் தான் ஆண்டவராக இயேசு ஊழியத்தை ஆரம்பித்தார். அங்கே சமாரியாவுக்கு போய் இந்த காரியத்தை ஆட்களை அறுவடை செய்துவிட்டு பரலோக ராஜ்யத்தில் அந்த ஸ்திரீ மூலயமாக, சமாரிய ஸ்திரீ மூலியமாக அங்கே மக்களை அறுவடை செய்து மீண்டும் கலிலேயாவுக்கு வருகிறார் பாருங்களேன். கலிலேயாவுக்கு வந்து கானா ஊருக்கே வர்ற திரும்பி கலிலேயாவுக்கு மாத்திரம் மிக குறிப்பிடத்தக்கது, எந்த ஊரில் முதல் அற்புதம் செஞ்சாரோ அதே ஊருக்கு திரும்பி வருகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அங்கே நன்றாக கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அந்த இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாருன்னு சொல்லி அநேகர் கேள்விப்படுறாங்க. அதில் ஒருவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சந்திக்க வருகிறார். அவர் யாருன்னு சொன்னீங்கன்னா நல்லா கவனிங்க. அவர் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 46ஆம் வசனம். பின்பு இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷன் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான். அல்லேலூயா. அப்போ கப்பர்நகூம் ஊர்ல இருந்து ஒரு ராஜாவுடைய மிக நெருக்கமான ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷன் இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டு எங்க வர்றாரு? நேரா எங்க வர்றாரு? நேரா ஆண்டவர் இயேசு சந்திக்கிறதுக்காக வருகிறார். நல்லா கவனிக்கிற தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அது எப்படிப்பட்ட காலம், எப்படிப்பட்ட அந்த அங்கே அந்த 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 மனுஷன், ஒரு மனுஷன் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மனுஷன் யாரிடத்தில் இருந்தான்னு பார்த்தா ராஜா கிட்ட இருந்தான், ராஜாவிடத்துல. லூக்கா புத்தகத்தில் வாசிக்கிற பாருங்களேன். லூக்கா புத்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் யார் ராஜான்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்பொழுது யூதர்கள் தான் ஆட்சி செஞ்சு வந்தாங்க. யார் ராஜான்னு சொல்லப்பட்டிருக்கு? லூக்கா 3ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து 2 வரைக்கும் வாசிக்கிறேன். திபேரியு ராயன் ராஜ்யபாரம் பண்ணின 15ஆம் வருஷத்தில் பொந்தியோ பிலாத்து யூதாவுக்கு தேசாதிபதிகளையும் ஏரோது காற்பங்கு தேசாதிபதியாகிய கலிலேயாவுக்கு அதிபதியாகும் அவன் சகோதரர் பிலிப்பு காற்பங்கு தேசமாகிய இத்துரோயாவின் திரகோனியத்தி நாட்டிற்கும் அதிபதியாகும் லிசானியா காற்பங்கு தேசமாகிய அபிலேனுக்கு அதிபதியாயும் அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரம் இருந்த காலத்தில் எப்படி சொல்றாங்க பாருங்களேன். அப்போ யோவான்சன் காலம் மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து காலத்தில் யார் அதை ஆளுகை செய்தாங்கன்னா திபேரியு ராஜன் ஆளுகை செய்கிறார். அதற்கீழ ஆலோசனையாக அன்னாவும் காய்பாவும் இருந்து ஆலோசனை, அதில் வேலை செய்கிறவன் தான் இந்த ராஜாவின் மனுஷன் ஒருவன். நல்லா கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைய, அவன் முழுக்க முழுக்க ரோம சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவன். அந்த ரோம சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவன் யாரை தூக்கி கேள்விப்படுறான்? ஒரு மனுஷன் இயேசுவை நோக்கி வருகிறதை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லாமா? இயேசுவை நோக்கி எத்தனை நாள்ல வரான்? ஒரு நாள் பயணம் செஞ்சு வரானா. அதாவது கலிலியில் தான் கப்பர்நகூம் இருக்கு. கப்பர்நகூமுக்கும் கலிலேயாவுக்கும் ஒரு நாள் பிரயாணம் பண்ணும். அதாவது 6 to 6 யூதர்கள் முறைப்படி ஒரு நாள் என்பது காலையில் தொடங்கி 6 மணி தொடங்கி சாயங்காலம் 6 மணி, அதான் ஒரு நாள். இவன் ஒரு நாள் முழுவதும் பிரயாணப்பட்டு, ஒரு நாள் முழுவதும் பிரயாணப்பட்டு யாருக்கிட்ட வரான்? இயேசு கிறிஸ்து வந்து வரான். வந்து பாத்திர மாதிரில அவரை பணிந்து கொண்டு அவரை பணிந்து கொண்டு என்ன பண்றான்? ஆண்டவரை பணிந்து கொண்டு, என்னுடைய மகன் விஷ காய்ச்சல் இருக்கிறான். நல்லா கவனிங்க, என்னுடைய மகன் ஒரே மகன் விஷ காய்ச்சல் இருக்கிறான், அவன் மரிக்கிற தருவாயில் இருக்கிறான், வியாதிப்பட்டிருக்கிறான். நீங்க வந்தீங்கன்னா அங்கே அதான் சொல்லப்பட்டிருக்கு, நீங்க வந்தீங்கன்னா என் மகன் சுகமாக முடியும். அவன் கேட்குறான் பாருங்க, யோவான் 4:47. இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட பொழுது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாக இருந்தபடினால அவனை குணமாக்கும்படி வேண்டும் என்று வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். குணமாக்குங்க ஆண்டவர்னு சொல்லி. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னா குணமாக்க அவர் கேட்கிறார். கேட்டும் பொழுது உடனே ஆண்டவர் சொல்றாரு, சரி நீங்க போங்க, உன்னுடைய மகன் சுகமானான். அந்த வார்த்தை நம்பி நேரா வீட்டுக்கு போறான் அந்த அதிபதி, அந்த மனுஷன், ராஜாவின் மனுஷன் வீட்டுக்கு போறான். அவனுடைய வேலைக்காரர் எதிர்கொண்டு வந்து உன் மகன் பிழைத்திருக்கிறான். உடனே அவன் திருப்பி கேட்கிறான், எந்த மணி நேரத்தில்? 7ஆம் மணி நேரத்தில். உடனே அதை கேட்டு பெருத்த ஒரு விசுவாசம் வைக்கிறான் பாருங்களேன். ஹல்லேலூயா. யார் அவன்? ரோம சாம்ராஜ்யத்தை வேலை செய்து கொண்டிருக்கிறவன். நன்றாக கவனிக்கணும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை. அவன் எப்படி கர்த்தரை பற்றி பிடித்து கொண்டால், எப்படி அவனை வணங்கினால் அவனுக்கு அவனுடைய மகனுக்கு சுகத்தை கொடுத்திருக்காரு பாருங்களேன். முதல் குறிப்பு நம்ம பார்க்கிறோம், அவன் வேண்டிக் கொண்டான். முதல் குறிப்பு நம்ம பார்க்கிறோம், அவன் வேண்டிக் கொண்டான். வாசிக்கலாம் பாருங்களேன், யோவான் 4ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட பொழுது அவரிடத்துக்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையா இருந்தபடினால அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொள்றதுனா என்ன? அவன் எப்படி வணங்கினான் தெரியுமா? சரித்திர பத்திரம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ராஜாவின் மனுஷன் ராஜா கிட்ட வேலை செய்யறான். அவனுடைய ராஜாவை திபேரிய ராஜனை எப்படி வேண்டியிருப்பான்? அக்காலத்தில் யூதர் காலத்தில் ராஜா வணங்கணும்னா ஒரு கால் முழங்கால் படியிட்டு ஒரு காலை நிமிர்ந்து நிற்க வைத்து ராஜாவுக்கு முன்பாக வணங்கி விழுந்து வணங்கி ராஜா வாழ்க அப்படின்னு சொல்லணும். அதே அவனுடைய திபேரிய ராஜன் எப்படி அவனை வணங்கினானோ அந்த மனுஷன் அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ வணங்கி கூப்பிட்டானான். ஏன்னா அவனுக்கு ஒரு பெரிய வெளிப்பாடு கிடைச்சிது அந்த அந்த ராஜாவின் மனுஷனுக்கு. எப்படின்னா, வருகின்றதான மேசியா இவர்தான், இனி வரப்போற உலகத்தை ஆளுகை செய்கிற இவர்தான், பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குறவர் இந்த இயேசு ராஜா தான், இந்த மேசியா தான் சொல்லி அவர் மேல நம்பிக்கை வைத்து அந்த தீர்க்க தரிசனத்தை பெற்றுக்கொண்டு இவர்தான் ராஜா என்று சொல்லி ராஜாக்களை எப்படி வணங்குறானோ அதே போல இயேசு ராஜாவை வணங்கினான். அதை வணங்கிட்டு பார்த்தா ஆண்டவர் மிகுந்த சந்தோஷப்பட்டார். அங்க உடனே ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, அந்த காலம் எப்படிப்பட்ட காலம்னா மேஜிக் பண்ற காலம், அதாவது அற்புதங்களை செய்கிற காலம். ஒரு வாசம் தான் வாசிக்கிறேன், யோவான் 4ஆம் அதிகாரத்துல 48. அப்போ இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். இது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு?
யூதர்கள் தான் சொல்லப்படுறது, அந்த வந்த மனுஷனுக்கல்ல. வந்த மனுஷன் விசுவாசமாக இருக்கிறதுனால தான் வந்து வணங்குறான். ஆனால் அங்கே உள்ள யூதர்கள் விசுவாசிக்கலை, அற்புதத்தை மட்டும்தான் பார்த்தாங்க. நீங்கள் அற்புதம் நடக்குமா, உடனே சடன்லி அற்புதம் நடக்கணும், அதை தான் இன்றைக்கி விசுவாசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் பாருங்களேன். சொல்கிறேன், நீங்கள் அடையாளங்களும் அற்புதம் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீங்களே. ஏன் அந்த சூழ்நிலை அப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தது. பிள்ளைகளை நல்லா கவனிங்க. அந்த மேஜிக் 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 அற்புதம், அதாவது ரியல் அற்புதம் நிற்கும், மேஜிக் அற்புதம் நிற்காது. உதாரணத்துக்கு யாத்திராகம புத்தகத்தில் பார்வோன் ராஜாவுக்கு முன்பாக மோசே ஆரோன் சென்றிருந்து அந்த கோலை போடுன்னு சொல்கிறார். மோசே கிட்ட சொல்லி, மோசே ஆரோன்கிட்ட சொல்லி, ஆரோன் அந்த கையில் இருக்க கோலை போடுறார். உடனே அது சர்ப்பமாகுது. அதே போல் எகிப்தில் அரண்மனையில் இருக்கிற அந்த பார்வோனுடைய ஆட்களும் அல்லாஹ் எல்லாருடைய கோல்களும் போட்ட பொழுது அது பாம்பா மாறிச்சுன்னு உண்மைதான். ஆனால் சரித்திர புத்தகம் சொல்லுகிறாங்க அது மேஜிக் பண்ணப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆரோன் கையில் இருக்கிற, மோசே கையில் அந்த கோல், ஆரோன் கையில் கோலை போடுறான். அந்த கோல் எல்லா பாம்பு மேஜிக் பண்ண பாம்பு கோலெல்லாம் விழுங்கிடுச்சான், விழுங்கி விட்டதுன்னு சொல்லப்பட்டது, விழுங்கினது விழுங்கினதுன்னு சொல்லப்பட்டது. உடனே மோசே கிட்ட சொல்ல, அந்த கோலை பிடி, தலையை பிடி, தலையை பிடிச்சி நிற்கிறான். பார்வோன் மிரண்டு போய் நிற்கிறான். என்ன அர்த்தம் தெரியுமா? பார்வோன் நாகத்தை வணங்கக்கூடியவன், சர்பத்தை வணங்கக்கூடியவன். அந்த சரித்திர புத்தகத்தில் அவளுக்கு கழுத்தில் சர்ப்பம் போல ஒரு செஞ்சு ஒரு பாம்பு படத்தை அப்படி மாட்டியிருப்பாங்களாம். அவன் சொல்கிறான், நீ உன் கழுத்தில் இருக்கிற அந்த பாம்பு அது என் கையில் பிடிக்கிற ஆட்டு கொம்பு அப்படின்னு சொன்னானா. அவ்வளோ கேவலமாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அநேகர் மாட்டிருக்காங்க தலையில் சிவன் எடுத்து சிவன் போல செஞ்சு கொடா முடியெல்லாம் வச்சு ஒரு பாம்பு படம் எடுத்துருக்கிற மாதிரி ஒரு பொம்மை பாம்பு வச்சுப்பாங்க. அங்கேருந்து வந்தது தான் அது. ஏமலல்லூயா. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அவன் மோசே சொல்கிறான், உன் தலையில் இருக்கிறது அந்த பாம்பு, அந்த அந்த மேஜிக் பாம்பு, அந்த பொம்மை பாம்பு, அதை தான் நீ வணங்குற. நீ வணங்குற கடவுள் என் கையில் தலையில் பிடிச்சி நசிக்கிறவன் சொல்கிறானா. அதுதான் அர்த்தம். ஹல்லேலூயா. அப்போ மேஜிக், அந்த மேஜிக்கெல்லாம் அழிஞ்சிச்சு. ஆனால் பார்வோன் ஆரோன் மூலியமாக கர்த்தர் செய்த மேஜிக் மட்டும் அப்படி நின்றுச்சு பாருங்களேன். சரி, போகட்டும் பண்ணலாம். இன்னொரு விஷயம் பாருங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கையில் அந்த 13ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் பாருங்களேன். 13ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பவுல் வராரு. அந்த பவுல் வராரு பாருங்களேன். 13ஆம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன். அபிஷேகம் பெற்று வராரு. 6 வாசிக்கிறேன். அவர் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பரியேசு என்னும் பேர் கொண்ட மாயவெத்தக்காரன் கள்ள தீர்க்கதரிசனம் வரவன யூதரை கண்டான். அவன் விவேகம் உள்ள மனுஷனாகிய செர்கியு பால் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவரிடத்தில் தேவவசனம் கேட்க ஆசையா இருந்தான். நல்லா கவனிங்க. அப்போஸ்தலர் 13:8 வாசிக்கிறோம். மாயவித்தக்காரன் என்று அர்த்தம் கொள்ளும் பேருடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசத்தின்படி திருப்பி வகை தேடி அவரோடு எதிர்த்து நின்றான். அப்படின்னா அர்த்தம்னா, அற்புதங்களை மேஜிக் பண்ணி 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 பெரிய பெரிய ஆட்கள் கையில் வைக்கிற ஒரு கூட்டம் இயேசு கிறிஸ்து காலத்தில் இருந்துதான். அதை தான் இந்த மக்கள்லாம் பார்க்குறாங்க.
பவுல் உற்று பார்த்து சொல்றாரு, எல்லா கபடமும் எல்லாம் பொல்லாங்க நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகஞ்சனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுறது ஓய மாட்டாயான்னு சொல்றாரு. உடனே அவன் கண்ணு குருடாகி போயிருக்கு. ஹல்லேலூயா. ஏன்னா அப்போல்லாம் மேட்சுக்கு தான் காட்டாங்க அற்புதம், அதெல்லாம் பார்த்து மக்கள் பிரமிப்பாக நடந்தாங்க, இவங்க தான் கடவுள்னு சொல்லியிருந்தாங்க. அது மாத்திரமல்ல பாருங்களேன், அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரத்தில் பவுல் காலத்தில் ஸ்கேவா அப்படின்னு ஒரு பிரதான ஆசாரியர் இருந்தார். பவுல் செய்கிற அற்புதத்தை பார்த்துட்டு நாங்களும் இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு 7 குமாரர்கள் அற்புதம் செஞ்சாங்க பாருங்க. பிசாசு இறங்கி வந்து பவுலும் தெரியும், உன்னையும் தெரியும், இயேசு கிறிஸ்து தெரியும்னு சொல்லி அந்த 7 பேர் அடித்து ட்ரெஸ் எல்லாம் பிடிக்கிட்டு அனுப்பிச்சிச்சான். அப்படி என்ன அர்த்தம்னா, அங்கே மாயவித்தக்காரர்கள் யூதர்கள் அதை நம்பினாங்க, அந்த அற்புதத்தை நம்பினாங்க, மேஜிக்கை நம்பினாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ வணங்க வந்த அந்த நூற்றுக்கு அதிபதி உண்மையிலே இயேசு மட்டும்தான் அற்புதம் செய்ய சொல்லி நம்பி வந்தான். அதனால அவன் அற்புதம் கிடைச்சிது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல பாருங்க, அவன் வணங்கினான் இயேசுவை. முதல் குறிப்பாக அவன் வணங்கினான், வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொண்டது மாத்திரமல்ல, உலகத்தின் அற்புதத்தை அவன் நம்பவில்லை. இயேசு செய்கிற அற்புதத்துக்காக வந்து நின்னான். அவன் குழந்தை சுகம் அடைஞ்சது. ரெண்டாவது ஒரு குறிப்பு இருக்குது பாருங்க பிள்ளைகளை, இயேசு சொன்ன வார்த்தையை அவன் முழுதா நம்பி போனான். வாசிக்கலாம் பாருங்க, யோவான் 4ஆம் அதிகாரத்தில் அவன் கேட்குறான், ஆண்டவரே, 49ஆம் வசனம், அதுக்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் என்றான். இயேசு கிறிஸ்து போல ஆனால் ஒன்று செஞ்சாரு. இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ரெண்டாவது குறிப்பு, இயேசு சொன்ன வார்த்தையை அந்த ராஜாவின் மனுஷன் நம்பி போனான். இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில நம்பி போங்க, எல்லாமே ஜெயமா முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நம்பி போங்க, எல்லாமே ஜெயமா முடியும். இங்க பாருங்க, அவன் குணமானான் நம்பி போனதுனால பாருங்க, 51ஆம் வசனத்துல, அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரன் அவனை எதிர்கொண்டு வந்து உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு விசுவாசம், பெரிய விசுவாசம். அங்க பிள்ளை சுகம் அடைஞ்சதா இல்லை தெரியல, ஆனா இயேசு நம்பி போனான், அவர் வார்த்தை நம்பி போனான், அவர் சொல்ல வல்லமைக்கு வார்த்தையை நம்பி போனான். நம்பி போனதுனால தான் அவனுக்கு அவன் மகனுக்கு சுகம் கிடைச்சது. சங்கீதம் 39:9 வாசிக்கிறான், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதை தான் நம்பி போனாங்க. இயேசு சொன்னால் ஆகும், இயேசு சொன்னால் நடக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோட போனான் பாருங்களேன். நம்பிக்கை இருக்கணும். என்னதான் ஜீவனே போனா கூட இயேசு கிறிஸ்து நம்பிக்கை இருக்கணும். யோபு புத்தகத்துல தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை யோபு 13ஆம் அதிகாரத்துல அவர் அந்த யோபு எப்படி சொல்றாரு பாருங்களேன், என்னை கொன்று போட்டாலும் அழகா சொல்லுவார் பாருங்க அந்த வசனத்தை. யோபு 13ஆம் அதிகாரத்துல தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன்.
ஹல்லேலூயா. பவுல் அதை மன்னிச்சிருக்க, யோபு எவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்க. என்னை கொன்று போட்டாலும் அந்த சூழ்நிலைலாம் சொல்ல முடியுமா? நம்பிக்கையோடு அவர் மேலே விசுவாசம் வைக்கிற இயேசு சொன்ன வார்த்தை நம்புறார். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதாங்க. யோபு தேவன் சொன்ன வார்த்தை நம்பினார். நூற்றுக்கு அந்த அந்த வேலைக்காரனுடைய, அந்த ராஜாவுடைய வேலைக்காரன் மனுஷன் இயேசு சொன்னதை நம்பி போனார். நம்முடைய வாழ்க்கையில் எப்படி ஏதோ சின்ன பிரச்சனை தான் நம்ம தோய்ந்து போய், அதாவது தோய்ந்து போய்கிறோம், ஒரு மாதிரி சோகமாயிடுறோம். நடக்குமா நடக்காதா? இயேசு சொன்ன வார்த்தை நம்பு. ஏன்னா அந்த வார்த்தை தான் வானத்தை பூமி உண்டாக்கினது. வானம் உண்டாகுன்னு சொன்னார், வார்த்தையினால வானத்தை உண்டாக்கினார். அந்த சத்தம் தான் இன்ன வரைக்கும் இருக்குது. அதை பிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப பாக்கியமுள்ள பிள்ளைகளாக மாறுவீங்க. சங்கீதக்காரர் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்களேன். சங்கீதத்தில் தேவ பிள்ளைகளை 4ஆம் சங்கீதத்தில் 5ஆம் வசனம் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எவ்வளோ அழகாக சொல்கிறப்ப 4ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அப்படி என்ன அர்த்தம்? நீதி. கர்த்தர் மேல் நம்பிக்கை வை, அதே நீதியாய் நினைத்துக்கொள். அப்பொழுது அந்த நம்பிக்கை பிறக்க பாருங்க, அதை அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்னும் தொடர்ந்து சங்கீதம் சொல்லிக்கிட்டே வராரு பாருங்களேன். சங்கீதம் 9:18 வாசிக்கிறோம். சிறுமைப்பட்ட நம்பிக்கை ஒருபோது கெட்டு போவதில்லை. <laughs> நம்முடைய வாழ்க்கையில் அந்த ராஜாவின் மனுஷனுக்கு இருந்த அந்த நம்பிக்கை, அந்த வார்த்தை, இயேசு கிறிஸ்து வார்த்தைக்கு நம்பிக்கை வச்சான். அப்படி நம்ம வைக்க முடியுமா? நம்பிக்கை தாங்க. அந்த விசுவாசம் இருக்கணுங்க. விசுவாசம் இருந்தால் தான் முடியும் எல்லா காரியத்தும். சங்கீதம் 34:8 என்ன சொல்றாரு பாருங்களேன். சங்கீதம் 34:8 நான் வாசிக்கிறேன் பாருங்க. 34:8, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையான மனுஷன் பாக்கியவான். அந்த ராஜாவினுடைய மனுஷன் அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். நம்ம எப்பொழுது எடுத்துக்கொண்டு போக போகிறோம்? இன்னைக்கு ஒரு ஆத்தும அறுவடை செய்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சடன்லி அற்புதம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே சடன்லி அற்புதம் தான். ஆனால் அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறோமா? நம்ம பார்க்குறது துரிதமான அற்புதம் சப்ஜெக்ட் தான் பார்க்குறோம். ஆனால் துரிதமாக உனக்கு அற்புதம் செய்யணும்னா, அந்த அளவுக்கு துரிதமாக உனக்கு நன்மை கிடைக்கணும்னா துரிதமான அந்த விசுவாசம் இயேசு கிறிஸ்துவில் வைக்கிறாயா என்பதுதான் முக்கியம். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அந்த சங்கீதம் 37:5 தாவீது என்ன சொல்றாரு பாருங்களேன். 37:5 எவ்வளோ அழகாக சொல்லப்பட்ட வார்த்தையை பார்க்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். தெளிவாக சொல்றாரு, உன் நம்பிக்கை முழுது இயேசு மேல வைங்க, எந்தவித காரியமாக இருந்தாலும் அவர் வாய்க்கை செஞ்சு விடுவார். ஒரு அலையிலையா சொல்லாமா? எவ்வளோ பாருங்க, முதல்ல வேண்டிக் கொண்டான், இரண்டாவது இயேசு சொன்ன வார்த்தை அப்படியே விசுவாசம் நடக்கும் என்று விசுவாசம் அவருடைய குமாரன் சொஸ்தமானான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கடுத்து பாருங்க, அந்த குடும்பமே விசுவாசத்துக்குள்ள வந்துச்சு பாருங்களேன்.
அதுக்கடுத்து அந்த குடும்ப விசுவாசத்தில் வந்துருச்சு. யோவான் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிற பாருங்க, 52. அப்பொழுது எந்த மணி நேரத்திலே அவனுக்கு குணமாயிற்று என்று அவரிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று 7ஆம் மணி நேரத்திலே சுரம் அவனை விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். <laughs> அல்லேலூயா. இயேசு சொன்ன நேரம் கரெக்டாக 7ஆம் மணி நேரம், சாயங்கால வேலையில் யூதர்கள் வழக்கத்தின்படி. அதே மறுநாள் ஒரு நாள் முழுவதும் பயணத்துக்கு வரான் பாருங்க. எப்படி வந்திருப்பான்? கர்த்தர் என் மகனை சுகமாக்கி இருப்பார். என்னன்னா கலிலேருந்து கப்பர்நகூமுக்கு வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும். ஒரு நாள் அந்த ராஜாவின் மனுஷன் கடந்து வருகிறார். அப்போ என்ன நினைச்சிருப்பாரு? கர்த்தர் என் மகனை சுகப்படுத்தியிருப்பார், கர்த்தர் என் மகனை சுகப்படுத்தியிருப்பார், கர்த்தர் என் மகனை சுகப்படுத்தியிருப்பார். சொன்னது போல வேலைக்காரன் சொல்ல சுகப்படுத்தி விட்டார். எவ்வளோ ஒரு நம்பிக்கை பாருங்க. அதை பார்த்து அவன் அவன் குடும்பம் அவன் சுற்றத்தார் அத்தனை பேரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு ரோம சாம்ராஜ்யத்தை வேலை செய்கிறவன், யூதன் கூட இல்லாம ரோம சாம்ராஜ்யத்தில் வேலை செய்கிறவன், ராஜாவினுடைய மனுஷன், பிரியமான மனுஷன், அவன் ஆண்டவராக இயேசுக்கு சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை வேண்டிக் கொண்டு அவருடைய மகனுக்கு உயிர் பெற்று தந்தார். இயேசு உயிர் கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் கிடக்குது? எத்தனை பேர் வியாதியில் இருக்கிறோம், பண வறுமையில் இருக்கிறோம், கொடுமையில் இருக்கிறோம், மனசு ஒடிஞ்சு போயிருக்கிறோம், இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கிறோம், அருந்து போய் கிடக்கிறோம், பாவத்தில் கிடக்கிறோம். ஏன் அப்படிப்பட்ட மக்கள் இயேசு மேல் விசுவாசம் வைத்து அவர் வேண்டிக் கொண்டு அவர் சொல்படி கேட்டு ஏன் நடக்கிறதில்லை? சற்று சிந்திச்சு பாருங்க. நீங்கள் செய்வீர்களானால் நிச்சயம் அந்த ராஜாவினுடைய திபேரிய ராஜாவினுடைய அரண்மனை வேலை செய்கிற அந்த மனுஷனுக்கு கொடுத்த அந்த அற்புதம், அவன் பிள்ளைக்கு கொடுத்த அற்புதம் உங்களுக்கும் கிடைக்கும் என்பதை நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். அல்லேலூயா சொல்லாம அது மாத்திரமல்ல, அங்கே பாருங்க, அங்கே அந்த குடும்பமே ரட்சிக்கப்பட்டது. யோசுவா 24:15 வசனம் அவனுக்கு தான் நினைக்கிறேன். நானும் என் வீட்டாருமே என்றால் கர்த்தரையே சேவிப்போம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, கர்த்தரை பிடிச்சிக்கிங்க. எந்த காரியம் இருந்தாலும் மனுஷங்கிட்ட ஓடாதீங்க. கர்த்தரை பிடிச்சு பாருங்க. இவன் சரியா அந்த ராஜாவின் மனுஷன் சரியா ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டான். இவர்கிட்ட இருந்து தான் அற்புதம் நடக்கும், இவர் மட்டும் தான் உண்மையான, மற்றதெல்லாம் மேஜிக் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டான். இவர் ஒரு மேசியா, ஒருவர் தான் உண்மையான அற்புதம் செய்யும், நம் வாழ்க்கைக்கு தேவையான அவரே என்று விசுவாசித்தார். நன்மை அங்கிருந்து வச்சு பாருங்களேன். ரோமர் 10 சொல்றார் பாருங்க, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்து அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குதுன்னு அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28 வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளை, அவரை பிடிச்சிக்கிட்டுனா சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது அறிஞ்சிருந்தோம். ஆனால் இயேசுவை இன்னைக்கு ஊதாசீனப்படுத்துகிறாங்க, மார்க்கத்தை பிரிச்சுட்டாங்க. இயேசுவை நம்பி விசுவாசிக்கிறது இல்லை. அவன் ஒரு பெரிதான விசுவாசம் இயேசு மேலே வச்சான். அதனால தான் அவனுக்கு அப்படிப்பட்ட அற்புதம். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் மேலே அவனும் அவன் குடும்பத்தாரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு, இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு பரலோகவாசியை மாறினார்கள். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இயேசுக்கிட்ட தான் அற்புதம் தெரியும், இயேசு தான் அற்புதம் செய்ய முடியும் தெரியும், தெரிஞ்சும் இன்னைக்கு வராமல் இருக்கிறாங்க. எனவே நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய குடும்பத்தில் கர்த்தர் அற்புதம் செய்யட்டும். எனவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்கள் வருமானங்கள், உங்கள் ஊழியங்கள், உங்களுடைய வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், வயதான தாய் தகப்பன் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.